வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆதார் கார்டோட பேன் கார்டை எப்படி நம்ம லிங்க் பண்ணுறது அப்படின்றத பற்றியாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஆதார் கார்டோட பேன் கார்டை நம்ம லிங்க் பண்ணலை அப்படின்னா வங்கி கணக்குகள் சம்மந்தமான கணக்குகளை நம்ம வந்து முழுமையாக நம்ம செயல்படுத்த முடியாது. இன்கம் டேக்ஸ் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். வங்கியில் வந்து நம்ம 50,000க்கு மேலே பணம் செலுத்தணும் இல்லை பணம் எடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பேன் கார்டை பேங்க்கில் நம்ம வந்து லிங்க் பண்ணியிருக்கணும். அதுவும் ஆதாரோட பேன் கார்டு லிங்க் ஆகியிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து பேங்க்கில் வந்து நம்ம வந்து பேன் கார்டையும் நம்ம அப்ளை பண்ண முடியும். EPFO அது மாதிரி சம்மந்தமான விஷயங்களுக்கும் பேன் கார்டு வந்து மேண்டேட்டரியாக நீங்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஆதார் கார்டோட பேன் கார்டை நம்ம லிங்க் பண்ணால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இந்த வங்கி கணக்குகள் சம்மந்தமான செயல்பாடை நம்ம முழுமையாக செய்ய முடியும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் நம்ம லிங்க் பண்ணணும். அதை எப்படி நம்ம லிங்க் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Rolling up the payroll. Really by my Gouda a lot, a lot. Big butt hump, shot for shot.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Aadhaar கார்டோட பேன் கார்டை லிங்க் பண்ணுறதுக்கு pan Aadhaar link அப்படின்னு கூகுளில் நம்ம வந்து டைப் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி லிங்க் வரும். இன்கம் டேக்ஸ் பில்லிங் அப்படின்ற ஒரு வெப்சைட் வரும். incometax.gov.in அப்படின்ற வெப்சைட் வரும். அதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். அந்த ஹோம் பேஜில் குயிக் லிங்க்ஸ் இருக்கும். அதில் நிறையா குயிக் லிங்க்ஸ் நிறையா இருக்கும். லெஃப்ட் சைடில் அதில் லிங்க் ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். Link Aadhaar status, link Aadhaar அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க் ஆதாரை கிளிக் பண்ணிங்கன்னா பேஜ் லோட் ஆகிட்டு ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஆதார் கார்டோட லிங்க் பண்ணக்கூடிய பேன் நம்பரை அதில் டைப் பண்ணிக்கோங்க. பேன் நம்பரை அதில் 10 நம்பர் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் அதில் டைப் பண்ணிவிடுங்க பேன் நம்பரை. அடுத்தது நெக்ஸ்ட்டு நீங்கள் எந்த ஆதாரோட லிங்க் பண்ண போகிறீங்க, உங்களுடைய ஆதார் இல்லையா, அந்த ஆதார் நம்பரை அதில் டைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய இந்த வேலிடேட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் வேலிடேட் கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்தது continue to pay through ePAC டாக்ஸ்ன்னு இருக்கும். இதில் சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை படித்து பார்த்துட்டு கிளிக் பண்ணிங்க. அடுத்தது திரும்பவும் பேன் நம்பர் கேட்கும். திரும்பவும் உங்களுடைய பேன் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க அதில்.
பரவாயில்ல, மழை வந்து நம்ம பிள்ளைங்க டான்ஸை கற்றுருப்பாங்க நாங்களாம் நினச்சிட்டு இருந்தோம். பாட்டு கட்டாயிடுச்சு, கரண்ட் கட்டாயி டான்ஸை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே எல்லா பிள்ளைங்களும் முழிச்சுட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கா? மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல.
நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் பேன் நம்பர் கேட்கும். அந்த ஆப்ஷன்லேயும் திரும்ப அகைன் உங்களுடைய பேன் நம்பரை கரெக்டாக நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கோங்க. கீழே உங்களுடைய கையில் வச்சுருக்க மொபைல் நம்பர் கேட்கும். உங்களுடைய மொபைல் நம்பரை அதில் டைப் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கீழே கண்டினியூன்னு ஆப்ஷன் இருக்கும். கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு 6 டிஜிட்டில் ஒரு OTP வரும். அந்த OTP நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துக்கலாம், கையில் யூஸ் பண்ணுற மொபைல் கொடுத்துக்கலாம். அந்த மொபைல் நம்பரை வந்துருக்கக்கூடிய OTPயை இதில் நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுடைய பேன் நம்பர் கேட்கும். நீங்கள் நேம், எந்த நேம் உங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய நேம் செக் பண்ண சொல்லும். நீங்கள் ஃபஸ்ட் லெட்டரும் அந்த செகண்ட் நேமில் உள்ள ஃபஸ்ட் லாஸ்ட் லெட்டர் கேட்கும். அடுத்து கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டு இன்கம் டேக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். 4 ஆப்ஷன் இருக்கும். அதில் இன்கம் டேக்ஸ்னு இருக்கும். அதில் ப்ரொசீஜர் கொடுத்துட்டு அசஸ்மெண்ட் இயர்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் 2025 26 கொடுக்கணும். 24 25 கொடுக்கக்கூடாது. 2025 26ன்னு கொடுத்துட்டு டைப் ஆஃப் பேமெண்ட் மைனர் ஹெட்டுன்னு இருக்கும். அந்த மைனர் ஹெட்டில் கீழே லாஸ்ட்டாக வந்தீங்கன்னா அதர் ரிசிப்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதர் ரிசிப்ட் 500 இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு சப் டைப் ஆஃப் பேமெண்ட் இருக்கும். அதில் fee for delay in linking PAN with ஆதார்னு இருக்கும். நீங்கள் ஆதாரை லிங்க் பண்ணாதனால பெனால்ட்டி கட்டுறீங்க இல்லையா, அதுக்கு வந்து ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிட்டு கன்டினியூ கொடுத்துருங்க. கன்டினியூ கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கெல்லாம் சார்ஜ் வந்து 1000 ருபீஸ் பெனால்ட்டி ஃபீஸ் வந்து அதை கொடுத்துருப்பாங்க. அந்த இதை கொடுத்துட்டு நீங்கள் கன்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்த உடனே என்ன கேட்கும்னா பேமெண்ட் ஆப்ஷன் பே போகும். அதில் நீங்கள் எந்த பேங்க் வழியாக பேமெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்றத கேட்கும். அதில் நீங்கள் எந்த வழியாக பேமெண்ட் பண்ண போகிறீங்க கேட்கும். அதில் payment gateway including UPI and credit card இல்லையா, யூபிஐ மூலியமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்கள் ஒரு time payment pan card check பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கும். அதை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு பே நவ் கொடுங்க. பே நவ் கொடுத்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வரும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை படித்து பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கீழே அக்ரி கொடுத்துருங்க. அக்ரி கொடுத்துட்டு சப்மிட் டு பேங்க் அப்படின்னு கேட்கும். சப்மிட் டு பேங்க் அது கொடுத்துட்டிங்கன்னா கீழே அதர் நெட் பேங்கிங் ஆப்ஷன் கேட்கும், யூபிஐ கேட்கும். ஸோ யூபிஐ மூலியமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், பே பண்ணிக்கலாம். யூபிஐ மூலமாக என்ன பண்ணணும், பே பண்ணணும். பே பண்ணிவிடுங்க. ஸோ யூபிஐயில் QR கோடு மூலியமாக நீங்கள் என்ன பண்ணணும், 1000 ருபீஸ் அதில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பே பண்ணிட்டீங்கன்னா ஸோ பே பண்ணுங்கள். பே பண்ண பிறகு என்ன ஆகும்னா ஸோ வெயிட் பண்ண சொல்லும். ஸோ டிரான்சாக்ஷன் சக்ஸஸ் வந்துருச்சு. ஸோ திரும்ப அதை ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தோன்னே ஸோ ஒரு 5 செகண்ட்ஸ் வெயிட் பண்ண சொல்லும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த பேஜுக்கு போகும். ஸோ 5 செகண்ட் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா லோடிங் ஆகிட்டு அந்த பேஜுக்கு திரும்ப போகும். போயிட்டு ஓப்பன் ஆகும். அதில் டவுன்லோடுன்னு ஆப்ஷன் வரும். செல்லான் பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல். நீங்கள் கட்டின பேமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கான செல்லானை வந்து ரிசிப்ட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசிப்ட் வந்து டவுன்லோட் ஆகி வரும். ஸோ நீங்கள் கட்டின பேமெண்ட் செல்லானி தான். இதில் நீங்கள் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம் இதான்னு. ஸோ இந்த செல்லான் நீங்கள் பத்திரமா வச்சுக்கோ.